ஹலோ மக்களே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு மாதிரி இருக்கா? ஆனால் இது அதுக்கும் ஈக்குவலானதாங்க. இலப்பங்கொட்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் செக்கு ஆட்டுறதுக்கு. இந்த கொட்டை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்ற யூஸ் பண்ணால். இந்த எண்ணெய் வந்து ஆட்டினாங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா நெய் பதத்தில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணுறேன். இது ரொம்ப உழைப்புங்க. இது வந்து இலப்ப மரம்தான். ஒரு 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 அஞ்சாறு மரம் எங்கள் ஊரில் இருக்குது. அப்போ அங்கே போயிட்டு ஒரு ஒரு காயாக பொறுக்கிட்டு வந்து இவ்வளவும் சேர்த்து கோயிலுக்கு எண்ணெய் ஆடுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டாங்க என் க்ளோஸில், இந்த மாதிரி அந்த எண்ணெய் கிடைக்குமா, அது வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எங்கள் பாட்டிக்கிட்டே தாத்தாக்கிட்டே கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இலப்பம் எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கெலாம் நல்லது, கை கால் அந்த சொறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் தேய்ச்சா வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றினா இதில் ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. இந்த எண்ணெயில் வந்து விளக்கேற்றினா இது எவ்வளோ ரேட் கொடுக்கணுன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இதோடைய உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது அந்த இலப்பம் கொட்டை ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டு வந்து, இது வந்து செடியோ இதுவோ இல்லை கிடையாதுங்க, இது ஃபுல்லாமே மரம். ஒரு அஞ்சாறு மரம் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு கொஞ்சம் தான் பொறுக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி அந்த இலப்பங்கொட்டையை நல்லா காய வச்சு மொட மொடன்னு காய வச்சு இந்த மாதிரி கல்லில் தேய்க்கணும். தேய்ச்சி அதை பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு பருப்பு வரும் பாருங்க, பாதாம் பருப்பு மாதிரியே இருக்கும். அந்த பருப்பு வந்து ஃபுல்லாக புடச்சி க்ளீன் பண்ணி ஒரு பருக்கு கூட வந்து கெட்டு போனது இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து நல்லா இருக்காது. நல்லா பருப்பாக பார்த்து க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பருப்பில் எதனா இருக்கா பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.